தமிழ்நாட்டு வந்து ஒரு வாழ வைக்கிற பூமி. இங்க யார் வந்தாலும் ரொம்ப அழகா, அன்பா, நமக்கு நம்ம ஃபேமிலி மாதிரி நமக்கு வந்து வேலை வாய்ப்பு இருந்தாலும் சரி, கரியர் இருந்தாலும் சரி, எஜுகேஷன் இருந்தாலும் சரி, எல்லாமே கொடுக்கக்கூடிய நம்ம தமிழ்நாட்டுக்கு என்ன சொல்றது? நான் பிறந்து வளர்ந்தது மும்பை, ஆனாலும் எனக்கு எல்லாமே கிடைச்சது தமிழ்நாட்டில் தான். நான் வரும்போது ரொம்ப அழகா எனக்கு அன்பா படம் வாய்ப்பு கொடுத்து பேரும் புகழும் எல்லாமே, இன்னைக்கு நான் என்னவா இருக்கிற எல்லாமே எனக்கு இந்த தமிழ் பூமி கொடுத்தது. இதுக்கு எப்போவுமே சிரம் தாழ்ந்த என்னோட நன்றிகளும். ரொம்ப அழகான பூமி நம்ம பூமி, ரொம்ப பாதுகாப்பான ஒரு பூமி, நம்ம எல்லா பெண்களுக்கும் தன்னம்பிக்கை கொடுக்கிற ஒரு பூமி இல்லையா? ஒரு பெண்ணா நம்ம பிறந்தாலும் ஜெயிச்சிட்டோம் இல்லையா? கண்டிப்பா நம்ம எல்லாரும் சாதனை செய்பவர் ரொம்ப நிறைய நமக்குள்ள ஒரு சாதனைகள் செய்யக்கூடிய அவ்வளோ நமக்குள்ள வந்து ஒரு ஸ்டாமினா இருக்குது, ஒரு எனர்ஜி இருக்குது, நமக்குள்ள அவ்வளோ ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்குது. அண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட் மூலமா நமக்கு எவ்வளவோ அழகான திட்டங்கள், நம் பெண்களுக்காக அவ்வளோ திட்டங்கள் பண்ணியிருக்காங்க, பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க, இனிமே நிறைய பண்ண போறாங்க. அதுக்கு எல்லாமும் நாம நன்றி சொல்லணும் இல்லையா? So thank you so much Tamil Nadu government.